ஸ்ரீ குருப்பியோ நமக. அனைவருக்கும் விஸ்வகர்ம ஆராதனை பெருவிழா நல்வாழ்த்துக்கள். வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் இந்த விஸ்வகர்ம ஜெயந்தி விழாவாக இந்த ஆராதனை பெருவிழா உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதில் இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி விழா ஆராதனை விழா அப்படின்னா விஸ்வகர்மாவுக்கு ஜெயந்தி விழா எப்படி கொண்டாடுவது அப்படின்னு ஒரு பக்கம். அப்படின்னா இந்த விஸ்வகர்மா யாரு அப்படின்னு முதல்ல நம்ம தெரியணும். ஏன்னா இந்த விஸ்வகர்மா அப்படின்றது இங்கே வந்து குறிப்பாக தமிழகத்தில் பொறுத்த மட்டும் பார்த்தோம்னா இது பிலாங்ஸ் டு ஒன் கம்யூனிட்டி அப்படின்னு தான் தெரியுறது எல்லாத்துக்கும். இப்போ விஸ்வகர்மா அப்படின்னு ஒரு இறைவன், ஒரு கடவுள், ஒரு பகவான் இருக்கிறார். அது வேதத்தில் முதன்மையானதாக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியறதில்லை. அப்படி வேதத்தில் சொல்லப்பட்ட மிக உயர்ந்த ஸ்தானத்தை வேதங்களினால் வழங்கப்பட்ட விஸ்வகர்ம பகவானுக்கு ஜெயந்தி விழா அப்படியாக சொல்லி இந்த ஆராதனை பெருவிழா நடந்து வருகிறது. நாம் இதில் பார்த்தோம்னாக்கா மாக மாச சுக்லபக்ஷ திரையோதசி என்று தான் இந்த விஸ்வகர்ம ஜெயந்தி விழா பரவலாக இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அப்போ அந்த ஜெயந்தி விழா யாருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஜெயந்தி விழா, அதே மாதிரி தை மாதத்தில் வரக்கூடிய பூசத்தில் மயனுடைய மயன் விஸ்வகர்மா ஜெயந்தி விழா, அதே மாதிரி பிருகு விஸ்வகர்மா, அங்கீரச விஸ்வகர்மா, அத்ரி விஸ்வகர்மா, இந்த மாதிரி தொஷ்டா விஸ்வகர்மா, சுதன்வா விஸ்வகர்மா, புவன புத்திரன் விஸ்வகர்மா, இப்படி நிறைய விஸ்வகர்மா இருக்கார். இப்போ இது யாருக்கு நாம் விழா கொண்டாடுகிறோம் அப்படின்னு முதல்ல தெரியும். முதல்ல விஸ்வகர்மானா யாரு அப்படின்னு நமக்கு தெரியும். அப்போ வேதங்கள் நமக்கு தெரியும். வேதத்தை பற்றி நிறைய நாம் அப்பப்போ சொல்லி கொண்டிருந்தாலும் கூட வேதம்னா நமக்கு என்ன அப்படின்றது தெரியும். இது ஒரு சவுண்ட் ஃபார்மில் பாரத தேசத்தில் காலங்காலமாக இந்த பாரதிய மக்களால் கொண்டாடப்பட்டு வருவது இந்த வேதங்கள். இந்த வேதங்களை பின் நாட்களில் வியாசர் என்ன பண்றாரு, தொகுக்கிறார்.
அப்போ அதை நான்கு பாகமாக தொகுத்து ரிக், யஜுர், சாம, அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு பகுதிகளாக தொகுதிகளாக தொகுக்கப்பட்டு அதை அந்த நாலு சீடர்களாக விளங்கக்கூடிய தன்னுடைய சீடர்கள் பைலர், வைசம்பாயனர், ஜைமினி, சுமந்து என்று சொல்லக்கூடிய நான்கு சிஷ்யர்களுக்கு அந்த வேதத்தை கொடுத்தார். அவர்கள் என்ன பண்றாங்கன்னாக்கா தன்னுடைய சிஷ்யர்களுக்கு அதை ஒவ்வொரு பாகங்களாக பகுதிகளாக பிரிக்கப்பட்டு இப்படியாக இந்த வேத சாகைகள் உடைய பயணமானது இப்படிதான் ஆரம்பித்து வருகின்றது. இதில் ரிக்வேதத்தை பொறுத்த மட்டில் பார்த்தோம்னாக்கா பத்தாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மந்திரங்கள் உள்ளடங்கியது. அதில் குறிப்பாக யஜுர்வேதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து மந்திரங்கள் உள்பட்டது. சாமவேதம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்து மந்திரங்கள் உள்ளடக்கியது. அதர்வண வேதம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு மந்திரங்கள் உள்ளடக்கியது. அப்போ இது வந்து வியாசர் சொல்லும் பொழுது என்ன சொல்றாருனாக்கா, அனந்தோ நாம வேதகா, அதாவது வேதம் அப்படின்னு கணக்கில் அடங்காதது, எண்ணிக்கை இல்லாதது. அதில் நமக்கு தெரிந்து தொகுக்கப்பட்ட வேதங்கள், நமக்கு கையில் இருக்கக்கூடிய வேதங்கள் இந்த அளவில் இருக்கிறது. இதைய பாரதி என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, பன்னரும் உபநிடத நூலங்கள் நூலே, பார்மிசை வேறுது நூல் இது போலே அப்படின்றார். இந்த உலகத்துல எவ்வளவோ கிரந்தங்கள் நூல்கள் இருந்தாலும் கூட எங்களுடைய வேத உபநிடத நூல்களுக்கு ஈடு இணை கிடையாது. அது பாரதியார் மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் தான் அந்த விஷயத்தை நுட்பமாக அறிந்தவர். அந்த வேதத்தை போற்றும் போதும் கூட இந்த பாரத தாய் வேதத்தை நாவினில் உடையவள் அப்படின்னு அந்த பாரத தாயை வணங்கி அவளுடைய நாவில் அவருடைய வாக்காக இந்த வேதங்கள் விளங்குகின்றன அப்படின்னு பேசுறார். இப்படி பெருமை வாய்ந்த இந்த வேதத்துல நம்முடைய former president of India Sarvepalli Radhakrishnan வந்து இந்த இந்தியன் பிலாசபின்னு ஒரு ரெண்டு தொகுதி நூல்கள், அதுல இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல தொண்ணூத்தி இரண்டாவது பக்கத்துல எழுதுறார், இந்த ultimate god is called Vishwakarman, another the Rudra, Shiva, Brahma, Vishnu, Agni, Mrityu, Vayu, Varunan, etcetera etcetera, they are departmental god அப்படின்னு ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். அப்போ வேதங்களில் சொல்லப்பட்ட இறைவன் வேத பகவான் விஸ்வகர்மன் அப்படின்னு அங்கே அவர் பதிவு செய்கிறார். அப்படி இந்த விஸ்வகர்மா நிர்குண பரபிரமமாக வேதங்கள் போற்றுகிறது. அவருக்கு உருவம் கிடையாது. அப்போ அதுக்கு சொல்லும் பொழுது என்ன, நித்தியம் விபும் சர்வகதம் தத் அவ்யயம் யத் பூதயோனிம் அப்படின்னு அதற்கு டெஃபினேஷன் வந்து வேதங்கள் கொடுக்கிறது. இதை பரிபஷ்யந்தி தீரார்கள், இப்படிப்பட்ட அந்த பரபிரம்மத்தை, விஸ்வகர்ம பரபிரம்மத்தை எல்லோரும் வணங்குகிறார்கள். இது விஸ்வகர்ம சூக்தம். அதில் சொல்லும் பொழுது சப்தரிஷியின் பரம் ஏகம் ஆகுகு அப்படின்னு இந்த சப்தரிஷிகளும் முழுமுதற் கடவுளாக அந்த விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தை சொல்வதாக சொல்கிறார்கள். இப்ப இங்க விஸ்வகர்ம ஆராதனை பெருவிழா அப்படின்னா ஆதியும் அந்தமும் இல்லாதவர், பிறப்பு இறப்பு அற்றவர், ஜனனம் இல்லாதவர், அவருக்கு எப்படி ஜெயந்தி விழா கொண்டாட முடியும்? அப்ப அதையே நம்ம ஆராதனை விழாவாக கொண்டாடுகிறோம். அப்ப ஜெயந்தி விழா யாருக்கு அப்படின்னாக்கா அதற்குத்தான் பிரபாசா புத்திரன் விஸ்வகர்மன் தேவசில்பி என்று சொல்லப்படுகிறது. அதுல இந்த விராட் விஸ்வகர்மா என்பவர் சிருஷ்டி, இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டி செய்தவர். தர்மவம்சி விஸ்வகர்மா என்பவர் தான் இந்த சில்ப விஞ்ஞான விதாதா பிரபாதா புத்திரனாக விளங்கக்கூடிய தேவசில்பி விஸ்வகர்மன். அங்கிர வம்ச விஸ்வகர்மா ஆதி விஞ்ஞான விதாத புத்திரன், அதாவது அங்கீரச புத்திரன் என்று சொல்லப்படுகிறது. அவரு அங்கீரச விஸ்வகர்மா என்று சொல்லப்படுகிறார். அடுத்தது சுதன்வா விஸ்வகர்மா, இவர்தான் மகான் சில்பாச்சாரியாராக இருந்து இந்த விஞ்ஞானம், இந்த அறிவியல் பூர்வமான நிர்மாணங்களை எல்லாம் ஜெகந்தாத்தா என்று அதர்வ ரிஷியினுடைய பௌத்திரனாக விளங்குகிறார். அடுத்தது பிரம்மவம்சி விஸ்வகர்மா என்று சுக்கராச்சாரியாருடைய பௌத்திரனை போற்றுகிறோம். அப்ப இவ்வளவு விஸ்வகர்மாக்கள் இருக்கிறார், நாம் எந்த விஸ்வகர்மாவுக்கு நம்ம ஜெயந்தி விழா கொண்டாடுவது அப்படி? அப்ப இங்க என்ன சொல்றது அப்படின்னாக்கா, விஸ்வகர்மா அவனுடைய புத்திரியாக சஞ்சனா. இந்த சஞ்சனா தான் சூரியன் விவஸ்வானுடைய மனைவி. விவஸ்வான் யார் அப்படின்னு பார்த்தா கஷ்யபர் அதிதிக்கு பிறந்தவர். அப்ப கஷ்யபர் யார் அப்படின்னா சப்த ரிஷிகள் ஒருவர். அப்ப அவர் யாரால் படைக்கப்பட்டார்? சிருஷ்டிகர்த்தா விஸ்வகர்மாவினால் படைக்கப்பட்ட இந்த சப்த ரிஷிகளும் பஞ்ச ரிஷிகளும் வருகிறார்கள். அப்ப அதுல கஷ்யபர் அதிதிக்கு மகனாக விவஸ்வான் சூரியன் ஆதித்யன். அப்ப அவருடைய மனைவி சஞ்சனா, அவர் விஸ்வகர்மாவினுடைய மகள். அப்போ விவஸ்வானுக்கும் சஞ்சனாவுக்கும் பிறந்த முதல் வைவஸ்வத மனு, யமன், யமுனை, அப்புறம் அஸ்வினி தேவர்கள். அப்புறம் அந்த கதை தெரியும் நமக்கு. விவஸ்வான் வந்து சூரியனுடைய வெப்பம் தாங்க முடியாமல் அந்த சஞ்சனா தன்னுடைய நிழலை படைத்து அதை சாயாதேவியாக தன் உருவத்தைப் போலவே சூரியனுடைய மனைவியாக நியமனம் செய்துவிட்டு அவள் சென்று விடுகிறாள். தன்னுடைய தகப்பன் விஸ்வகர்மனுடைய இல்லத்திற்கு சென்று தங்கி விடுகிறாள். அப்படி இந்த சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர் தான் சாவர்ணி மனு. அதுதான் சனீஸ்வரன் அப்படின்னு சொல்றது. இப்போ சனீஸ்வரனுக்கு ஒரு சந்தேகம் வந்து தன் தந்தையிடம் கூறி பிறகு சாயாதேவியிடம் கேட்டு பிறகு சஞ்சனை எங்கிருக்கிறாள் என்று அறிந்து தன்னுடைய மாமனார் இல்லத்திற்கு, விஸ்வகர்மன் இல்லத்திற்கு சென்று சஞ்சனாவிடம் அழைத்து வந்து பிறகு அப்போ சஞ்சனா சொல்கிறாள், சூரியனுடைய வெப்பம் அதீதமாக இருக்கிறது, என்னால் முடியாது பொழுதுதான் அப்போ சூரியனிடம் இருந்து அந்த வெப்பத்தை எடுத்து அதிலிருந்து திரிசூலம், சுதர்சன சக்கரம், வஜ்ராயுதம் படைத்து அந்த இந்திரன், சிவன், விஷ்ணு இவர்களுக்கு ஆயுதத்தை வழங்குகிறார். இது இந்த கதை எல்லாருக்கும் தெரியும். இதுல இந்த விஸ்வகர்மா அப்படின்னா யார் இதுல அப்படின்னு பார்க்கும் பொழுது பிரபா அஷ்டவசுக்கள், பிரபாவசு அண்டு புவனா, இவர்களுக்கு பிறந்தவர் விஸ்வகர்மா. அவர்களுக்கு ஐந்து குமாரர்கள், இரண்டு பெண் பிள்ளைகள். அதுலதான் ஒன்று சஞ்சனான்னு நம்ம பார்த்தோம். அதுல வந்து அந்த ஐந்து புத்திரர்கள், இது வந்து ஒவ்வொரு கல்பத்திலையும் ஒரு மண்வந்தரத்திலையும் மாறி மாறி வரும். எப்படி சப்தரிசிகள் மாறுகிறார்களோ அது போல இதுவும் மாற்றத்துக்கு அவ்வப்பொழுது உட்படும். அதுல மனு, மயா, தொஷ்டா, சிற்பி, விஸ்வக்கின் என்று சொல்லப்படுகிறது. இதே இன்னொரு மண்வந்திரத்துல பார்த்தோம்னா இந்த விராட் விஸ்வகர்ம பரபிரமத்தின் ஐந்து பூத சொரூபமாக விளங்கக்கூடிய அந்த ஐந்து முகங்களில் இருந்து சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசானம் என்று சொல்லக்கூடிய முகோத்பவமாக வந்த சாணக, சனாதன, அகபூட, பிரத்ன, சுபர்ண ரிஷிகள், இவர்களைத்தான் மனு பிரம்மம், மய பிரம்மம், தொஷ்ட பிரம்மம், சில்பி பிரம்மம், விஸ்வக்கிய பிரம்மம் என்று சொல்கின்றோம். இப்படியாக இந்த விஸ்வகர்மாவுடைய கீர்த்தியானது, புகழானது சொல்லப்படுகிறது. இதுல நாம தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, இந்த முப்பது முக்கோடி தேவர்களையும் படைத்த அந்த விராட் விஸ்வகர்ம பரபிரம்மம் அது எய்மா விஸ்வா புவனானி ஜுக்கத்ரிசிர்ஹோதா நிசசாதா பிதானக, அனைத்திற்கும் அனைத்து படைப்பிற்கும் பிதாவாக விளங்கக்கூடியவர். ரிக்வேதத்தில் மண்டலம் பத்தில் எண்பத்தி ஒன்று எண்பத்தி இரண்டு சூக்தாதி மந்திரங்களில் சொல்லப்பட்ட அந்த சாட்சாத் பரமேஸ்வரன், பரமேஷ்டி, பரபிரம்மன் அவரே விராட் விஸ்வகர்மன் என்று அந்த மந்திரமானது போற்றி புகழ்கிறது. அப்படி அந்த முப்பது முக்கோடி தேவர்களில் ஏகாதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், அஷ்ட வசுக்கள், இந்திரன், பிரம்மா என்று சொல்லக்கூடிய தொஷ்டா, இவர்கள் எல்லோருமே அவரால் படைக்கப்பட்டவர்கள். அப்ப இங்க விஸ்வகர்மா அப்படின்ற பதத்திற்கு இந்த நிகண்டு சாஸ்திரங்கள்லாம் வந்து நிறைய பெயர்களை சொல்லி அழைக்கிறது.
அப்ப விஸ்வகர்மா என்ற சொல்லுக்கு பதம் என்ன, அவர் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, வாயு விஸ்வகர்மாச்ச சிவச்ச விஸ்வகர்மா விஷ்ணுச்ச விஸ்வகர்மா தியாவா பிருதிவியச்ச விஸ்வகர்மா ருத்ரச்ச விஸ்வகர்மா திசச்ச விஸ்வகர்மா, இந்த மாதிரி சொல்லும் பொழுது அப்ப நிகண்டு சாஸ்திரத்துல என்ன சொல்றது அப்படின்னா, வாயு விஸ்வகர்மானா வாயுனா விஸ்வகர்மா, வருணக ருத்ரக இந்திரக பர்ஜன்யக பிருகஸ்பதிகி பிரமணஸ்பதிகி க்ஷேத்திரபதிகி க்ஷேத்திரஸ்ய பதிகி வாஸ்தோஸ்பதிகி வாச்சஸ்பதிகி அபாம் நபாத் யமஹ மித்ரஹ கஹ சரஸ்வான் தாக்ஷயக மன்யுஹு ததிக்ராஹ சவிதா துவஷ்டா வாதக அக்னிகி வேனக பிரஜாபதிகி. இதெல்லாமே விஸ்வகர்மாவினுடைய நாமங்கள், வேதங்களால் பேசப்படும். வேதத்தில் எங் எங்கெங்கெல்லாம் இந்த சொல் வருகிறதோ அது எல்லாம் பிலாங்ஸ் டு விஸ்வகர்மா. இதுல தத்துவநிதி என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, ஐந்து விதமான இந்த பிரம்ம தியானங்களை எடுத்து பேசுகிறது. அதுல இந்த ஐந்து விதமான இந்த விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய தியானங்களை சொல்லும் பொழுது விஸ்வகர்ம பிரம்ம தியானம் என்றும், விதி பிரம்ம தியானம் என்றும், பிரஜாபதி பிரம்ம தியானம் என்றும், லோகபால பிரம்ம தியானம் என்றும், அப்புறம் ஆத்ய பிரம்ம தியானம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப ஆத்ய பிரம்மன் தான் முதன் முதலில் படைக்கப்பட்ட பிரம்மம். எங்க விராட் விஸ்வகர்ம அந்த பரபிரம்மம் ஆத்ய பிரம்மன. அப்ப இது எங்க வரும் அப்படின்னாக்கா, நம்ம சங்கல்பம் பண்ணும் பொழுது இது வந்து ஆத்ய பிரம்மனக. அப்போ அது சொல்றோம், அதை சொல்லி தான் நம்ம, ஏன்னா அங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்டது இந்த பாரம்பரியமானது, இந்த பாரத தேச வருஷமானது அப்படின்னு சொல்றது. அப்போ சுபே சோபனே ஆத்ய பிரம்மணக வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிகும் சதிதமே. அப்ப அந்த ஆத்ய பிரம்மண அங்கிருந்து ஆரம்பித்து இந்த பாரத வருஷத்துடைய வம்சமானது பாரம்பரியமானது வருகிறது அப்படின்னு பேசப்படுகிறது. அப்படியாக பெருமை வாழ்ந்த அந்த விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய புகழும் கீர்த்தியும் வேதங்களால் சொல்லப்பட்ட இந்த விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தை வணங்குவதின் மூலம் மூலஸ்தம்பம் சொல்றது விஸ்வகர்மா ஜெகநேத்ரஹா விஸ்வகர்மா ஜெகத்குரு விஸ்வகர்மா ஜெகநாதகா வைஸ்வகர்மணம் இதம் ஜகத்து அப்படின்னு மூலஸ்தம்ப கிரந்தம் எடுத்து பேசுகிறது. ஏன்னா இதே புருஷ சூக்தம் சகசிர சீருஷா புருஷக சகசிராட்ச சகசிரபாத் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த அண்ட பிரம்மாண்டம் முழுவதும் அங்கெங்கெனாதபடி எங்கும் வியாபித்து இருப்பவர் அந்த சாட்சாத் பரமேஸ்வரன் விராட் விஸ்வகர்மா. அப்ப இங்க ஜெயந்தி விழாவானது தேவசில்பி விஸ்வகர்மாவிற்கும், ஆராதனை விழா என்பது பரபிரம்மம் விஸ்வகர்மாவிற்கும் வழிபட வேண்டும் என்பது வேதத்தினுடைய சாராம்சம். ஸோ அதை முதலாக கொண்டு வேதங்கள் சொன்ன வகையில் ஆராதிப்பது பரபிரம்மம் விஸ்வகர்மாவிற்கும், நாம் பூஜிப்பது ஜெயந்தி விழா கொண்டாடுவது தேவசில்பி விஸ்வகர்மாவிற்கும் என்று புரிந்து, அது மட்டும் இல்லை, நமக்கு ரிஷி விஸ்வகர்மா இருக்கிறாங்க. அதில் தான் நம்ம சொன்ன பிருகு விஸ்வகர்மா, ஆங்கிரச விஸ்வகர்மா, அத்ரி விஸ்வகர்மா, சுதன்வா விஸ்வகர்மா, தொஷ்டா விஸ்வகர்மா, இந்த மாதிரி விஸ்வகர்மா பாரம்பரியமானது சொல்லப்படுகிறது. இதெல்லாம் நம்ம புரிந்து அறிந்து தெரிந்து அந்த சாட்சாத் அந்த பரபிரம்மத்தினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் அனுகிரகம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் என்று சொல்லி அனைவருக்கும் விஸ்வகர்ம ஆராதனை பெருவிழா நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு ஹரியோம் தத்சத். நமஸ்காரம்.